புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இந்தியாவில் சமீப காலமாக அடிக்கடி ரயில் விபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிக்னல் கோளாறு, ரயில் ஓட்டுநரின் தவறு, தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னுட்டு பல்வேறு காரணங்கள் இதற்காக சொல்லப்பட்டாலும் மனித உயிர்கள் அப்படின்றது விலை மதிக்க முடியாதது. அந்த உயிர்கள் ரயில் விபத்தால எக்கச்சக்க பேர் காலமாகி இருக்காங்க. அப்படி இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த மிக மோசமான ரயில் விபத்துகள் என்னென்ன, எங்க நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்தியாவில் நடந்த இந்த ரயில் விபத்துகள்ல காலமானவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது 1937ஆம் ஆண்டு நடந்த ரயில் விபத்து. பீகாரில் கொல்கத்தாவில் இருந்து பாட்னாவை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயிலானது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதுல 119 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 1954ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் ஹைதராபாத் அருகே பயணிகள் ரயில் யசந்தி நதி பாலத்தின் மேல் சென்று கொண்டிருந்த போது பாலம் உடைந்து விபத்துக்குள்ளானதில் 139 பேர் காலமாகியிருந்தனர். அடுத்ததாக 1956 செப்டம்பர் மாதத்தில் ஆந்திராவில் பாலம் உடைந்ததால் பயணிகள் ரயில் விபத்துக்குள்ளானதில் 125 பேர் காலமாகியிருந்தனர். அடுத்ததாக 1956 நவம்பர் 23ஆம் தேதி சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு சென்ற ரயில் அரியலூர் அருகே மருதையாற்று பாலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கியதுல 250 பேர் காலமாகியிருந்தனர். இந்த சம்பவத்தால மத்திய ரயில்வே மந்திரி லால் பகதூர் சாஸ்திரி தனது பதவியை அப்போது ராஜினாமா செய்திருந்தார். இந்த சம்பவம், இந்த ரயில் விபத்து அப்போது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்ததாக 1964 டிசம்பர் மாதத்தில் தமிழ்நாட்டில் பாம்பன் தனுஷ்கோடி ரயில் புயலால் விபத்துக்குள்ளானதில் 150 பேர் காலமாகியிருந்தனர். அந்த புயலால் தனுஷ்கோடி என்ற ஒரு ஊரே அழிந்து போனது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததாக 1981 பீகாரில் சூறாவளியின் போது பயணிகள் ரயிலின் பெட்டிகள் தண்டவாளத்திலிருந்து ஆற்றில் கவிழ்ந்ததில் விழுந்ததில் 800க்கும் அதிகமான பேர் காலமாகியிருந்தனர். 1000க்கும் அதிகமான பேர் படுகாயம் அடைந்திருந்தனர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததாக 1985 பிப்ரவரி 23 ராஜ்நந்த்காவில் பயணிகள் ரயிலின் 2 பெட்டிகள் தீப்பிடித்தன. இதில் 50 பேர் காலமாகியிருந்தனர். பலர் படுகாயம் அடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 1987 அரியலூர் அருகே மருதையாற்று பாலம் நாச வேலை காரணமாக தகர்த்தப்பட்டதன் காரணமாக நடந்த ரயில் விபத்தில் 26 பேர் காலமாகியிருந்தனர். அடுத்ததாக 1988 ஜூலை 8ஆம் தேதி கேரளாவில் உள்ள அஷ்டமுடி ஏரியின் மீதுள்ள பெருமான் பாலத்தில் ரயில் சென்று கொண்டிருந்த போது தடம் புரண்டு ரயிலின் 10 பெட்டிகள் தண்ணீரில் விழுந்ததில் 105 பேர் அப்போது காலமாகியிருந்தனர். அடுத்து 1990 ஏப்ரல் 16 பாட்னா அருகே பயணிகள் ரயிலில் தீப்பிடித்தது. இதில் 70 பேர் காலமாகியிருந்தனர். அடுத்து 1993 டிசம்பர் 21 கோட்டா பீனா எக்ஸ்பிரஸ் ராஜஸ்தானில் சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் 71 பேர் காலமாகியிருந்தனர். பலர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 1995 ஆகஸ்ட் 20 புதுடெல்லி சென்று கொண்டிருந்த புருஷோத்தம் எக்ஸ்பிரஸ் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரோஷாபாத்தில் காலிந்தி எக்ஸ்பிரஸ் மீது மோதியது. இதில் 250 பேர் பலியாகியிருந்தாங்க. 250 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 1996 ஏப்ரல் 18 எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் தெற்கு கேரளாவில் பேருந்து மீது மோதியது. இதில் 35 பேர் காலமாகி இருந்தாங்க. 50 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 1997 செப்டம்பர் 14 அகமதாபாத் ஹவுரா எக்ஸ்பிரஸ் சத்தீஸ்கரின் பிலாஸ்பூரில் ஆற்றில் கவிழ்ந்தது. இதில் 81 பேர் காலமாகியிருந்தாங்க. 100 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்து 1998 நவம்பர் 26 பஞ்சாபின் கன்னாவில் பிராண்டியர் மெயில் சீயல்தா எக்ஸ்பிரஸ் மீது மோதியது. இதில் 202 பேர் காலமாகியிருந்தாங்க. 120 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 1999 ஆகஸ்ட் 3ஆம் தேதி டெல்லி நோக்கி சென்ற பிரம்மபுத்திரா மெயில் மேற்கு வங்கத்தில் உள்ள கேசல் என்ற இடத்தில் ஆவத் அசாம் எக்ஸ்பிரஸ் மீது மோதியது. இதில் 285 பேர் காலமாகியிருந்தாங்க மற்றும் 312 பேர் காயமடைந்திருந்தாங்க.
அடுத்ததாக 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி கொல்கத்தாவிலிருந்து அமிர்தசரஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த ஹவுரா மெயில் டெல்லி நோக்கி சென்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் 44 பேர் காலமாகியிருந்தாங்க, 140 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2001 மே 31ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் ரயில்வே கிராசிங்கில் நின்று கொண்டிருந்த பேருந்து மீது ரயில் மோதியது. இதில் 31 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2001 ஜூன் மாதம் 22ஆம் தேதி மங்களூர் சென்னை மெயில் கேரளாவில் கடலுண்டி ஆற்றில் விழுந்தது. இதில் 59 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2002 செப்டம்பர் 9ஆம் தேதி ஹவுரா புதுடெல்லி ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளானது. இதில் 130 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2003 மே 15ஆம் தேதி பஞ்சாபில் லூதியானா அருகே பிராண்டியர் மெயிலில் தீப்பிடித்ததில் 38 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2003 ஜூலை 2ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் ஹைதராபாத்தில் இருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாரங்கலில் மேம்பாலத்தின் மேலே இருந்து கோல்கொண்டா எக்ஸ்பிரஸின் 2 பெட்டிகளும் இன்ஜினும் சாலையில் விழுந்தன. இந்த விபத்தில் 21 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2003 ஜூன் 22 மகாராஷ்டிராவில் ரயில் ஒன்று தடம் புரண்டதில் 51 பேர் காலமாகியிருந்தாங்க, பலர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2005 பிப்ரவரி 3ஆம் தேதி மகாராஷ்டிராவில் நாக்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் டிராக்டர் டிராலியுடன் மோதியதில் குறைந்தது 50 பேர் அப்போது காலமாகியிருந்தாங்க மற்றும் பலர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2005 ஏப்ரல் 21 குஜராத்தில் வதோதரா அருகே சபர்மதி எக்ஸ்பிரஸ் மற்றும் சரக்கு ரயில் மோதிக்கொண்டதில் 17 பேர் காலமாகியிருந்தாங்க, 78 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2008 ஆகஸ்ட் 1ஆம் தேதி செகந்திராபாத்தில் இருந்து காக்கிநாடா நோக்கி சென்று கொண்டிருந்த கௌதமி எக்ஸ்பிரஸ் இரவில் தீப்பிடித்தது. இதில் 32 பேர் காலமாகியிருந்தாங்க, பலர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2009 பிப்ரவரி 14ஆம் தேதி, அதாவது ரயில் பட்ஜெட் தினம் அன்று ஹவுராவில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் கோரமண்டல் எக்ஸ்பிரஸின் 14 பெட்டிகள் ஒடிஷாவில் உள்ள ஜாஜ்பூர் ரயில் நிலையம் அருகே தடம் புரண்டன. இந்த விபத்தில் 16 பேர் காலமாகியிருந்தாங்க, 50 பேர் காயமடைந்திருந்தாங்க.
அடுத்ததாக 2009 அக்டோபர் 21ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் மதுரா அருகே மேவார் எக்ஸ்பிரஸின் கடைசி ரயில் பெட்டி மீது கோவா எக்ஸ்பிரஸின் இன்ஜின் மோதியது. இதில் 22 பேர் காலமாகியிருந்தாங்க, 23 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2010 மே மாதம் 28ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் மாவோயிஸ்டுகள் என்று சந்தேகப்படுவோர் நடத்திய தாக்குதலில் கியானேஸ்வரி எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டது. இந்த விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2010 ஜூலை 19ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் உத்தரபங்கா எக்ஸ்பிரஸ் மற்றும் வனாஞ்சல் எக்ஸ்பிரஸ் மோதிக்கொண்டது. இதில் 62 பேர் காலமாகியிருந்தாங்க, 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2010 செப்டம்பர் 20ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் உள்ள ஷிவ்புரியில் குவாலியர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் இந்த விபத்தில் 33 பேர் காலமாகியிருந்தாங்க, 160க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2011 ஜூலை 7ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் ரயில் பேருந்து மீது மோதியதில் 38 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2012 ஜூலை 30ஆம் தேதி இந்திய ரயில்வே வரலாற்றில் 2012ஆம் ஆண்டு மிகவும் மோசமான ஆண்டுகளில் ஒன்றாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆண்டு சுமார் 14 ரயில் விபத்துகள் நடந்தது. இதில் தடம் புரண்டது மற்றும் நேருக்கு நேர் மோதல்கள் இரண்டும் அடங்கும். 2012 ஜூலை 30ஆம் தேதி டெல்லி சென்னை தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் நெல்லூர் அருகே தீப்பிடித்து 30க்கும் மேற்பட்டோர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2013 டிசம்பர் 28 பெங்களூர் நாந்தெட் எக்ஸ்பிரஸ் ரயில் தீப்பிடித்து 26 பேர் காலமாகியிருந்தாங்க. குளிரூட்டப்பட்ட பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டது, அதாவது ஏசி பெட்டியில. அதே ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் தேதி பீகார் மாநிலம் ககாரியா மாவட்டத்தில் ராஜ்ய ராணி எக்ஸ்பிரஸ் மோதியதில் 28 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2014 மே 4ஆம் தேதி திவா சாவந்த்வாதி பயணிகள் ரயில் நாகோடானே மற்றும் ரோகா ரயில் நிலையங்களுக்கு இடையே தடம் புரண்டது. இதில் 20க்கும் மேற்பட்டோர் காலமாகியிருந்தாங்க, 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2015 மார்ச் 20 டேராடூனில் இருந்து வாரணாசிக்கு செல்லும் ஜனதா எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டது. இந்த விபத்தில் 34 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2016 நவம்பர் 20ஆம் தேதி பாட்னா இந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலின் 14 பெட்டிகள் தடம் புரண்டது. கான்பூருக்கு அருகே இருக்கக்கூடிய புக்ராயன் அப்படின்ற இடத்துல. இந்த விபத்தில் 150க்கும் மேற்பட்டோர் காலமாகியிருந்தாங்க.
200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2017 ஜனவரி 22ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தின் விஜயநகரம் மாவட்டத்தில் ஹீராக்கூட் எக்ஸ்பிரஸின் 8 பெட்டிகள் தடம் புரண்டதில் குறைந்தது 39 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2017 ஆகஸ்ட் 19 உத்தரப்பிரதேசத்தின் முசாபர் நகரில் உள்ள கத்தௌலி அருகே கலிங்கா உத்கல் எக்ஸ்பிரஸின் 14 பெட்டிகள் தடம் புரண்டது. இந்த ரயில் புரியில் இருந்து ஹரித்வாருக்கு சென்று கொண்டிருந்தது. இந்த சம்பவத்தில் 23 பேர் காலமாகியிருந்தனர். அடுத்ததாக 2017 ஆகஸ்ட் 23 உத்தரப்பிரதேசத்தின் அவுரியா அருகே டெல்லி செல்லும் கைஃபியத் எக்ஸ்பிரஸின் 9 ரயில் பெட்டிகள் தடம் புரண்டதில் 70 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2018 அமிர்தசரஸில் தசரா திருவிழாவிற்காக தண்டவாளத்தில் கூடியிருந்த கூட்டத்தின் மீது பயணிகள் ரயில் மோதியதில் 59 பேர் காலமாகியிருந்தாங்க. அடுத்ததாக 2022 ஜனவரி 13ஆம் தேதி மேற்கு வங்காளத்தின் அலிபூர் துவாரில் பிகானேர் குஹாத்தி எக்ஸ்பிரஸின் 12 பெட்டிகள் தடம் புரண்டதில் 9 பேர் காலமாகியிருந்தாங்க. 36 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2023 ஜூன் 2ஆம் தேதி கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒடிசாவின் பாலசோரில் விபத்தில் சிக்கியது. இதில் 293 பேர் காலமாகியிருந்தாங்க. 1200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தாங்க. Shalimar Chennai Central Coromandel Express, Howrah super fast express மற்றும் சரக்கு ரயில்கள் மோதி விபத்து ஏற்பட்டது. 3 ரயில்கள் இந்த விபத்தில் சிக்கியது. ஜூன் 2ஆம் தேதி 2023 நடந்த இந்த ரயில் விபத்தானது இந்தியாவின் மிக மோசமான ரயில் விபத்துகள்ல ஒன்று. தண்டவாளத்தில் நின்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது எக்ஸ்பிரஸ் ரயில் மோதி தடம் புரண்டது. அதன் பெட்டிகள் மற்றொரு தண்டவாளத்தில் விழுந்தபோது அந்த வழியாக வந்த சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலும் விபத்தில் சிக்கியதால 293 பேர் காலமாகியிருந்தாங்க. 1200க்கும் அதிகமானோர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2023 அக்டோபர் 29ஆம் தேதி ஆந்திர பிரதேச மாநிலம் விஜயநகரம் மாவட்டத்தில் கொத்தவலசா சந்திப்பு ரயில் நிலையம் அருகே விசாகப்பட்டினம் பலாசா பயணிகள் ரயில் மோதியதில் விசாகப்பட்டினம் ராயகடா பயணிகள் ரயில் தடம் புரண்டது. இதில் 14 பேர் காலமாகியிருந்தாங்க. 50 பேர் காயமடைந்திருந்தாங்க. அடுத்ததாக 2024 ஜூன் மாதம் 17ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் உள்ள நியூ ஜல்பைகுரி அருகே சரக்கு ரயிலும் விரைவு ரயிலும் மோதிக்கொண்டதுல 15க்கும் மேற்பட்டோர் காலமாகியிருந்தாங்க. பலரும் காயமடைந்திருந்தாங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதுவரை ஏகப்பட்ட ரயில் விபத்துகள் நடந்திருக்கின்றது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் காலமாகி இருக்காங்க.
இந்தியாவில் நடந்திருக்கின்ற இந்த ரயில் விபத்துகளை பற்றியும் இதற்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்தியாவில் இதுவரை நடந்த மோசமான ரயில் விபத்துகள் என்னென்ன, எப்படி நடந்தது, எதனால நடந்தது, எங்க நடந்தது, எத்தனை பேர் காலமாகியிருந்தாங்க, எத்தனை பேர் காயமடைந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.